வணக்கம். இன்னைக்கு புட்டாஸ் டிசைனில் ஒரு சிம்பிள் டிசைன் பார்க்கலாம்.
வரும் செப்டம்பர் மூணாம் தேதி next batch Aari detailed course start பண்ண போகிறேன். அதில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ லாஸ்ட்டில் அதோட டீட்டெயில் பார்க்கலாம். இப்போது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த ஸ்டோன் ஒர்க்லேயே இதில் ஸ்டோன் ஒர்க் இருக்கு இல்லையா, இதில் வந்து சுற்றி வந்து நான் சுகர் பீட் கொடுக்குறேன். அப்படியே சுற்றி வந்து ரவுண்டு பீட் கொடுத்துக்கலாம். உள்கூடி கொடுத்து எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிடுங்க. இது ஒரு புட்டாஸ், இதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் மாற்றி மாற்றி ப்ளவுஸில் கொடுக்கலாம். புட்டாஸ் அங்கங்கே வைப்போம் இல்லையா, அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இது நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து பார்க்கலாம்.
வணக்கம். ஆரி ஒர்க் நீங்கள் நல்லா கற்றுக்கணுமா? பேசிக்காக நீடில் ஹேண்டில் பண்ணுற மெத்தட்லேருந்து ஒரு ப்ளவுஸாக ஆரி ஒர்க் டிசைனாக உருவாக்குற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். எனக்கு ஆரி ஒர்க்கில் எந்த ஒரு பேசிக் நாலேஜுமே தெரியாதவங்க இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டூ மந்த்ஸில் நீங்களும் ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸ். ஆன்லைன் கிளாஸில் ஜூம் மீட்டிங்கில் கிளாஸ் நடக்கும். Daily one hour live class நடக்கும். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் டோட்டலாக இரநூறு ஸ்டிச்சஸ்க்கான டுட்டோரியல் மட்டுமே இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த இரநூறு ஸ்டிச்சஸ்க்கான ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் லைஃப் டைம் பார்த்து எப்போனாலும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். டெய்லி லைவ் கிளாஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் cut work, patch work, three D work, five D work, டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், நெட் கிளாத்தில் அட்டாச் பண்ணுறது எப்படி, நீங்கள் கற்றுக்காத நிறைய ஸ்டிச்சஸ் இந்த டுட்டோரியல் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த டுட்டோரியல் முடித்த உடனே நீங்கள் ப்ளவுஸில் டிசைன் போட ஆரம்பிச்சிருவீங்க. இதில் ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸாக டிசைனை முடிக்கிற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். மூணு ப்ளவுஸ் கிட்ட உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டு பிரைடல் டிசைன் வர நீங்களே டிசைன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி ஃபுல்லாக ப்ளவுஸை உருவாக்குற வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். ஃப்ரீ மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த டூ மந்த்ஸ் கோர்ஸுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்ச் செப்டம்பர் மூணாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த டூ மந்த்ஸ் ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.